வணக்கம். வாழ்க்கைனா அமைதியோட நிம்மதியா வாழ்றதுதாங்க. இந்த உலகத்துல பிறந்த அனைவருமே மிகச்சிறந்த அறிவாளிகள் தாங்க. அந்த அறிவை அவன் எப்படி யூஸ் பண்றான் அப்படின்றத வச்சுதாங்க அவனுடைய வாழ்க்கை. சித்தர்கள், ஞானிகள், யோகிகர் அவங்கெல்லாம் வந்து ஒரு மனிதனுக்குள்ள அறிவை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு சரியான அறிவு, இன்னொன்னு தவறான அறிவு. அதாவது ஒரு மனிதன் தனக்குள்ள அறிவை சரியான முறையில உபயோகிக்கும் போது அவன் மனசுல தோன்ற எண்ணங்கள் சரியா இருக்கும், நேர்மறையா இருக்கும். அதனால அவனுக்கு அமைகிற சூழ்நிலைகள் சிறப்பா அமையும். அதனால அவனை தேடி வர நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே நேர்மறை உள்ளவங்களாதான் வருவாங்க. அவனுடைய செயலுடைய விளைவுகளும் மிக சிறப்பா இருக்கும். அதோட ரிசல்ட் என்னன்னா, அவன் மனசு நிறைவா இருக்கும், சந்தோஷமா இருப்பான், ஆரோக்கியமா இருப்பான். ஆனா அதே அவனுக்குள்ள அறிவை வந்து தவறான அறிவா இருந்து தவறான முறையில உபயோகிக்கும் போது அவன் மனசு தோன்ற எண்ணங்கள் வந்து நெகட்டிவா தான் இருக்கும். அப்ப அவனுக்கு அமைகிற சூழ்நிலை நெகட்டிவா இருக்கும். அவனை தேடி வர நண்பர்கள் எல்லாமே எதிர்மறை எண்ணம் கொண்டவங்களா தான் இருப்பாங்க. அதோட விளைவுகளும் ரிசல்ட்டும் சரி இருக்காது. எல்லாமே முரண்பட்ட வாழ்க்கையா இருக்கும். இதோட ரிசல்ட் என்னன்னா, அவனுடைய மனசு எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ல இருக்கும். ஆரோக்கியமற்ற நிலைக்கு அவனோட உடம்பு தள்ளப்படுது. அப்ப தனக்கு இருக்கிற அறிவை அவன் எப்படி சரியான முறையில் யூஸ் பண்றானா, தவறான முறையில் யூஸ் பண்றான்றதான் அவன் வாழ்க்கை. இப்ப கத்தி இருக்கு, அந்த கத்தியை வந்து ஆக்கப்பூர்வமா யூஸ் பண்ணலாம், ஒருத்தனை அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அது மாதிரி நெருப்பு இருக்கு, அந்த நெருப்பை நம்ம ஒரு இடத்த அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், ஆரோக்கியத்துக்கு யூஸ் பண்ணலாம். அப்ப தனக்குள்ள அறிவை அப்படி அவன் எப்படி யூஸ் பண்ணான்றதான் அவன் வாழ்க்கை. இந்த சமநிலைப்பட்ட மனசை கொடுக்கறது யோகாசனம், மூச்சு பயிற்சி, தியானம். இதை ரெகுலரா செய்யும் போது தனக்குள்ள திறமைய, அறிவை அவன் சரியான முறையில யூஸ் பண்ற அளவுக்கு அவனுக்கு கெப்பாசிட்டி வந்துடும், விருப்பம் வந்துடும். நன்றி, வணக்கம்.